எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த பதிவில் நம்ம புத்தாண்டு பலன்களில் மேஷ ராசிக்கான பலாபலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவில் ஏதாவது ஆட் ஓடுச்சுன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி, மேஷம் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக நல்ல தைரியமான ஒரு ராசின்னு சொல்லலாம். இந்த புது வருடமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான் லாபச்சனியாக இருக்கும் பொழுது துவங்கக்கூடிய காரணம் அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றத சொல்லலாம். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் சனி பகவானால் ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள் வந்து விலகும். விவசாய அனுகூலங்கள் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபார நிமித்தம் காரணமாக சுற்றுப்பயணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருடமானது உங்களுக்கு இருக்கு. ஜென்ம ராசியிலிருந்து குரு பகவான் வந்து பொதுவாக ரெண்டாவது வீட்டுக்கு போனாலே அந்த தனஸ்தானமானது விருத்தி அடையும்னு சொல்லுவாங்க. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ஒரு அமோகமான பலாபலன்கள் ஏற்படக்கூடிய வருடமாகவும் தொட்டது துலங்கும் ஒரு வருடமாகவும் இந்த புது வருஷமானது உங்களுக்கு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் பிரீஃபாக பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேஷராசிக்காரர்கள் தங்களினுடைய கல்வி தராதரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கௌரவம் பார்க்கக்கூடிய அளவுக்கு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். நான் வந்து ரொம்ப படிச்சிருக்கேன். சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வித்யா கர்வம் அப்படின்றத சொல்லுவாங்க. கண்டிப்பாக படித்தவங்களுக்கு வித்யா கர்வம் இருக்க தான் செய்யும், அது தப்பு கிடையாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கர்வம் ஏற்பட்டால் அதில் வந்து அவங்களுக்கு வந்து மடமை புகட்டுவதுன்றது வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். ஆனால் இந்த வித்யா கர்வத்தில் இருக்கிறவங்கள மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே அவங்களுடைய கர்வத்தை அடக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் காலத்தால் அழியாத ஒரே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கல்வி அப்படின்னு சொல்லுவோம். ஆக பொதுவாக இந்த கல்வியானது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஞானத்தை வந்து கடவுளுக்கு சமமாக மதிக்க வேண்டும். அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் யாராலையும் சரிவர ஜீவித்திருக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அழிவே இல்லாத ஒரு உண்மையான உன்னதமான ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப உயர்வான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கடவுளுக்கு ஒப்பான ஞானம். ஞானமும் கடவுளும் ஒன்று தான், சரியா? நாலேஜ் is our God, அதாவது அறிவே நம்முடைய தெய்வம். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேள்வி செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது சொல்லிக் கொடுக்கக்கூடிய செவிச்செல்வமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் கல்விக்கு அழிவு கிடையாது. எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தா குறையும், ஆனால் கல்வி செல்வம் மட்டும் கொடுக்க கொடுக்க பெருகும், அல்லல்ல குறையாத செல்வம். கிருஷ்ணார்ஜுன யுத்தம் வந்து வரதுக்கு முன்னாடி காண்டவ பிரஸ்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தனுக்கு கிடைச்சது அள்ளல்ல குறையாத செல்வம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. உடனே எல்லாரும் இந்த சீரியலில் காமிக்கிற மாதிரி நிறைய பொண்ணும் பொருளும் கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அவனுக்கு மூன்று விதமான வற்றாத செல்வங்கள் கிடைச்சது. அம்பரா தோழிகளில் இருக்கக்கூடிய பானங்கள், அதில் முக்கால்வாசி பானத்துக்கு அவன் என்ன பேருனே தெரியாத லெவலுக்கு அவ்வளோ பானங்கள் அதில் இருந்தது. அது கல்வி செல்வம், நாலேஜ். ரெண்டாவது குபேரனினுடைய ஒரு அக்ஷய பாத்திரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அள்ளல்ல குறையாத செல்வங்களை உடைய ஒரு தங்கப்பதுமை. அதாவது மற்றவங்கள் மாதிரி ஆக்சுவலாக ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு இவ்வளோ செல்வம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லாஜிக்கலாக அதுக்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி தனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் வழங்கக்கூடிய தன்மை உடைய ஒரு பதுமை, ஒரு பொம்மை. மூணாவது என்ன அப்படின்னு சொன்னால் நளாயினிக்கு கிடைச்ச மாதிரி ஒரு அக்ஷய பாத்திரம். அதாவது நளாயினிக்கு எந்த அக்ஷய பாத்திரமும் கிடைக்கல, ஆனால் நளாயினியினுடைய மறுபிறவியில் வந்து அக்ஷய பாத்திரம் கிடைக்கும்னு சிவபெருமான் வந்து வரம் கொடுத்துருக்காரு. அவளினுடைய அடுத்த பிறவியான பாஞ்சாலிக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சது. அதே மாதிரி ஒரு அக்ஷய பாத்திரம், அதில் வந்து உணவு. ஸோ மொத்தம் 2 அக்ஷய பாத்திரங்கள் கம்பல்சரியாக மகாபாரத காலத்தில் இருந்தது. ஒன்று நளாயினி கிட்ட இருந்தது, இன்னொன்று அர்ஜுனன் கிட்ட இருந்தது. இந்த அக்ஷய பாத்திரத்தினுடைய தன்மை வந்து எப்படின்னா கொடுக்கும், கேட்டதை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது, அள்ளல்ல குறையாத தன்மையை கொண்டது. அர்ஜுனன் கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை கேட்டாலும் கொடுக்கும், not only food. So இப்போ அவனுக்கு வந்து ரா மெட்டீரியல்ஸ் ஏதாவது தேவைனாலும் அது கொடுக்கும், செல்வம் வேணும்னாலும் அதையும் கொடுக்கும், வேறு ஏதாவது கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் பாஞ்சாலி கிட்ட இருந்தது அக்ஷய பாத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவையும் விதைகளையும் மட்டும் கொடுக்கக்கூடியது.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கல்வி செல்வமானது கொடுக்க கொடுக்க வற்றாத ஒரு செல்வமாக இருக்கும். எப்படி வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லலாம்னா, திருவள்ளுவர் கூட சொல்லியிருப்பார், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு. கேணினா கிணறு. எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கிணறை தோன்றோம், ரொம்ப ஆழமாக தோண்டியாச்சு அப்படின்னு சொன்னால் அதில் எவ்வளோ ஆழத்துக்கு தோன்றோமோ அவ்வளோ ஆழத்துக்கு தண்ணி வரும். தண்ணி வருது அப்படின்னு சொன்னால் அதோட நீர்மட்டம் உயருமான்னு கேட்டால் எவ்வளவுக்கு எவ்வளோ தோன்றமோ அவ்வளோக்கு அவ்வளவு நீர்மட்டம் உயர்ந்துக்கிட்டே வரும். இது இயற்கை. அதே மாதிரி தான் மாணவர்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களினுடைய கேள்வி செல்வமும் ஞானமும் பெருகும் என்பது விதி. அதை மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்யா கர்வங்கள், நமக்கு வந்து ரொம்ப தெரியும் அப்படின்ற ஒரு வித்யா கர்வம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் பிறகு திருமண வயதை தாண்டி இருக்கக்கூடியவர்கள், திருமண வயதை நெருங்கியவர்கள், திருமண வயதில் இருப்பவர்கள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்ல முறையில் நடைபெறுவதற்கு உகந்த காலமாகவும், கல்யாணத்திற்காக அதிக செலவுகளை செய்யக்கூடிய காலகட்டமாகவும் அது இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சொந்தக்காரங்களுக்குள்ள யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களினுடைய திருமணத்திற்கும் நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறேன் என்று நீங்களாகவே வேலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருஷமானது உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பேரும் புகழும் சமூகத்தில் கிடைக்கும், குடும்பத்தில் கிடைக்காது, சமூகத்தில் தான் கிடைக்கும். அதாவது ஊர்க்காரங்க எல்லாரும் பாராட்டுவாங்க, உங்கள் குடும்பத்தில் உங்களை பாராட்ட மாட்டார்கள். அது கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மட்டும்தான் பண்ணன்ற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஊருக்கு தெரியலாம். பட் ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிராகரிப்பார்கள். காரணம் என்னென்னா, காரியம் ஆகிற வரைக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஆனதுக்கப்புறம் எல்லாமே சொல்ல தான் செய்வாங்க. இது இயற்கை தானே, மனுஷனோட டிஃபால்ட்டான ஒரு விஷயம், ஹேபிச்சுவல்னு சொல்லுவோம். அதன் பிறகு அரசாங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பணிபுரியணும்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசை இருக்கும். இப்போ தான் இந்த காலகட்டத்தில் வந்து அரசாங்க உத்தியோகம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியலை. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகமானது ரொம்ப ஒரு பெரிய உயர்வாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதற்கு எப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு கிரேடு எப்போதுமே மக்கள் மனதில் இருக்க தான் செய்யும். கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ற ஒரு கிரேஸ் வந்து எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். Because it's a secure job. So அதனால் எல்லாருக்கும் ஒரு கிரேஸ் இருக்க தான் செய்யும். அந்த அரசாங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பொற்காலம் அப்படின்றது சொல்லலாம். குறிப்பாக ஆசிரியர் தொழிலில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்ஃபரோடு சேர்ந்து பணம் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை குறைப்பதற்கு திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய தன்மை கிடைக்கும். உங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களை வந்து ஏதாவது குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்லையே, நல்லா கரெக்டாக பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு உங்களை பாராட்டக்கூடிய விஷயம். யார்கிட்ட வேணாலும் பாராட்டு வாங்கிடலாம், ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட பாராட்டு வாங்குறதுன்றது வந்து அவ்வளோ லேசான காரியம் கிடையாது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனைவி வந்து கணவனை புகழக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி கணவன் மனைவியை புகழ்ந்து ரொம்ப அளப்பரியாத ஒரு ஹாப்பினஸை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான காலகட்டமாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு ப்ரைவேட் ஜாப்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதாவது தனியார் துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ராவல் இருக்கும். அதனால் உடல் சோர்வுகள் அவ்வப்போது வந்து காணப்படும். ஏன் அப்படின்னு சொன்னால் சும்மா கேஷுவலாக ஒரு 2 நாள் ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் அளவுக்கு அதிகமான ட்ராவல் வந்து கிடைக்கும். என்னடா இது அளவுக்கு அதிகமான ட்ராவல்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்கிறீங்களா? எஸ், டிரைவர் தொழில் பார்த்துட்ருக்கக்கூடியவர்கள், அதாவது ஓட்டுநராக பணிபுரிவாங்க, ப்ரைவேட் ஆம்புலன்ஸில் வேலை பார்ப்பாங்க, இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரைவேட் பஸ் எதுனாலும் இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம தனியார் துறையை பார்த்துட்ருக்கோம். ஸோ தனியார் துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், ஓட்டுநர் தொழிலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலைச்சலினால் ஆதாயங்கள் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக தெரியும். காரணம் என்னென்னா ரொம்ப டயர்டாவாங்க. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அலைச்சலுக்கு வந்து சலிக்காத தன்மையை கொண்டவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். உடல் உழைப்புக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டாங்க. அவ்வளோ எஃபெக்டிவாக முழு எஃபர்ட்டையும் போட்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மையை கொண்ட இந்த மேஷராசிக்காரர்கள் குறிப்பாக டிரைவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து இந்த வருஷம் இருக்கிறது கொஞ்சம் வருத்தத்தக்க விஷயம்தான். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்நியர்களின் உதவியை நாடுவது தேவையற்ற ஒரு செயல் அப்படின்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு தேர்ட் பர்சன் வந்து உங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே இன்டர்ஃபியர் ஆனால் உங்களுடைய நிம்மதியானது போயிடும். அதை புரிஞ்சு நடந்துக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலாபலன்களாக இருக்கும். அதுக்கப்புறம் இசைத்துறை, மருத்துவர்கள், அதுக்கப்புறம் ஐடி ப்ரொஃபஷன்ஸ், சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறமாக வியாபாரங்கள் செய்வாங்க. அதாவது இந்த கூட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. காய்கறி வியாபாரமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் நகை தொழிலாக இருக்கலாம், அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பலசரக்கு கடை, ஏதாவது ஒரு விஷயத்தில் கூட்டு வியாபாரம் என்று சொல்லக்கூடியது. ஏன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வியாபாரங்கள், கூட்டு வியாபாரங்கள் செய்கிறவங்க, அதாவது மேனேஜ்டு பை சோ மெனி பீப்புள்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா எல்லாமே வந்து நிறைய பேரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஒருத்தர் மட்டும் முதலாளின்னு சொல்லலை, ஒரு 4-5 பேர் பார்ட்னர்ஷிப்பாக போட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்படி சுய தொழிலை செய்து வரக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வருமானங்கள் ரெட்டிப்பாக இருக்கும். ஆனால் இரட்டிப்பு வருமானங்கள் கிடைத்தாலும், இது ஐடி ப்ரொஃபஷனுக்கும் பொருந்தும், அதனால சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வருமானங்கள் ரெட்டிப்பாக வரும். கணவனும் வேலை பார்ப்பார், மனைவியும் வேலை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வருமானங்கள் சொல்லலாம். இரட்டிப்பாக வருமானங்கள் வந்தாலும் உங்களோட அச்சீவ்மெண்ட், அதாவது இந்த வருஷத்துக்குள்ளே இந்த காரியத்தை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படி ஒரு பிளான் பண்ணி அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயமானது கால தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் பர்ஃபெக்டாக தான் பிளான் பண்ணியிருப்பீங்க. தேவை அல்லாத மூணாவது மனுஷங்களோட இன்டர்ஃபியரன்ஸ்னால லேட் ஆகும். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு 10 பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த 10 பேரும் அட் அ டயத்தில் வந்து எல்லா ப்ராசஸும் சேமாக கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்க முடியாது. இது நேச்சர் தான், இது இயற்கை. அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூட்டு வியாபாரம் பார்க்குறது மேக்ஸிமம் 3 பேர் இல்லாட்டா 4 பேருக்கு மேலே வேண்டான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐடி ப்ரொஃபஷனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல வேலை பார்ப்பார், ஒய்ஃப் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. சம் பீப்புள்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து ஒரே ஆஃபீஸில் கூட வேலை பார்ப்பாங்க. இப்படி பணிபுரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கூட சில பேருக்கு சேலரி ஹையாக இருக்கும், சில பேருக்கு டவுனாக இருக்கும். அதனால தான் இது பண்ண முடியாமல் போச்சு, இதனால இந்த மாதிரி தேவையற்ற சலசலப்புகள் வந்து ஒரு இழுபறி வந்து அந்த பிரச்சனை முடியக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த ஃபீல்டில் வந்து அதிகமாக இருக்காது இப்போ, அதனால ஏற்படக்கூடிய சலசலப்பு இது. சரி, அப்படின்னா இந்த சலசலப்புலேருந்து நீக்கி நமக்கு வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணபடி நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இயல்பாக இந்த மேஷராசிக்காரர்கள் அலைச்சலை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு 25 to 30 kilometers travel பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பிளேஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்படி இல்லை பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா பக்கத்தில் ஏதாவது ஒரு 30 கிலோமீட்டருக்கு சும்மா டெய்லி சுற்றிட்டாவது வாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ட்ராவல் டிஸ்டன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுங்க. அப்படி கூட்டி போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரச்சனைகள் குறையும், கால தாமதமாகக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு சினிமா துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், நாடகத்துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், மியூசிஷியன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது இசை வல்லுநர்கள், பாட்டு படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வாசிக்கிறவங்க, அப்புறம் பேக்ரவுண்டு மியூசிக்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலை துறை சார்ந்த விஷயத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்த நலிவான பிரச்சனைகள் எல்லாம் மாறி திடீரென்று ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி எங்கேருந்தோ எதிர்பாராத வகையில் தனலாபம் கிடைக்கப்பெற்று தங்களினுடைய வாழ்க்கை தரமானது உயர ஆரம்பிக்கும். அதனால் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையை கூட ஈஸியாக சமாளித்து மேலே வரக்கூடிய உன்னதமான பலாபலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதன் பிறகு ஆடிட்டர்ஸ், அட்வொகேட்ஸ், அதுக்கப்புறம் பொலிட்டீஷியன்ஸ், அதாவது அரசியல்வாதிகள், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். இவ்வளோ நாள் யார் எங்கே இருந்தீங்கன்னே தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி முடிவு பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கானது உயர ஆரம்பிக்கும். அது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொற்காலம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷமானது மிகச்சிறந்த ஒரு பொற்காலத்தை கொடுக்கும். சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசு சார் மூலியமாக ஆதாயங்கள் கிடைக்கும். சில பேருக்குலாம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்டு மெம்பராகவாது நமக்கு வந்து சீட் கிடைக்காதான்னு யோசிப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு பிரசிடெண்ட்டாக நிற்கிறது கூட சான்சஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி திடீரென்று பதவி எதிர்பாராத அளவுக்கு உயர்வுகள் கிடைக்கும். வருமானம் ரெட்டிப்பாக பலப்பட ஆரம்பிக்கும். சமூகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய மரியாதையும் தரத்தையும் கொடுப்பதற்கு தயங்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களை கன்சல்ட் பண்ணி பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறந்த பொறுப்புகளையும் பணிச்சுமைகளையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யாராக இருந்தாலும் பொறுப்பு சுமை கூடினா ரொம்ப ஒரு இதாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஆனால் உங்களுடைய காரியங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு சுமை கூடினாலும் அதிக அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாப்பினஸாக இருக்கும். என்ன காரணம்னு கேட்டால் உங்களுடைய வருமானம் உயர்வதற்காகவும் உங்களுடைய உழைப்புக்கு இப்போ தான் தகுந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதன் பிறகு காவல்துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளினுடைய தேவையில்லாத அவங்களோட பர்சனல் விஷயத்துக்கெலாம் நீங்கள் வந்து உங்களை வந்து மெனக்கிட்டு உங்களுடைய டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரியான விஷயத்தினால சில அதிருப்தி கலந்த ஒரு டைமும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுடைய லைஃப்பில் இருக்கும். எதிர்பாராத அளவுக்கு தனலாப உயர்வுகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் சில பேருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் புதிய பொறுப்பு சுமைகள் கூட ஆரம்பிக்கும். மேலும் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வால்மெண்ட் வந்து இந்த வருஷத்தில் இருக்குது. அது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 இன்ச்லேயும் டிவி வாங்கலாம், 40 இன்ச்லேயும் வாங்கலாம். ஏன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் லெவலுக்கு பெரிய சைஸ் டிவிலாம் வந்துருச்சு. ஸோ நிறைய ஊடகங்களில் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி வாங்கலாம். சாதாரண ஒரு பொருள் எங்கே இருந்தாலும் டிவி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெருசாக பார்க்கணும், ஓகே 32 இன்ச்சிலேருந்து ஒரு 40 இன்ச்சு வரைக்கும் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எக்ஸ்ட்ராடினரியாக வேணும்னு சொல்லிட்டு 75 இன்ச்சஸ் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு வாங்கலாம். அந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் மீது அதிக அளவு நாட்டம் காட்ட ஆரம்பிப்பீர்கள். அது கொஞ்சம் வருமானத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த பதிவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது துறையை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.